உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அதிமுக எதிராக உயர்நீதிமன்றத்துலேருந்து. ஆக்சுவலாக அதிமுக நடக்கக்கூடிய வந்து கட்சி யாருக்கு சொந்தம்ன்ற அந்த ஒரு கேள்விக்கான இதை வந்து பிரச்சனையை தேர்தல் ஆணையம் வந்து விசாரணை செய்யலாம் அந்த சட்ட விசாரணை செய்யக்கூடாதுன்னு இருந்துச்சு. அதை எதிர்த்து வழக்கு போட்டதில் ஓபிஎஸ் தரப்பில் வந்து தேர்தல் ஆணையம் விசாரணை செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதனால் என்னென்ன நடக்க போனால், இது பின்னாடியில் பாஜக ஆக்டிவ் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. சில தினங்களுக்கு முன் செங்கோட்டையன் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குன மாதிரி ஒரு இது வந்துச்சு. செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளர் ஆக்க போகிற மாதிரியும் அதுக்கு உண்டான சமிச்சை தான் இந்த தீர்ப்புன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதாவது தேர்தல் ஆணையம் அதிமுக யாருக்கு சொந்தம் இன்னும் முன்னாடி தீர்ப்பு வந்து ஓபிஎஸ் பக்கம் இபிஎஸ்க்கு தான் சொந்தம்னு ஒரு இது வந்துச்சு. ஏன்னா ஓபிஎஸ் அப்போ தோல்வி அடைஞ்சார். காரணம் என்னென்னா இபிஎஸ் பக்கம் எல்லா எம்எல்ஏவும் எல்லா பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஓபிஎஸ் தரப்பு என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா, இல்லை இப்போ மக்கள் மனநலம் மாறி இருக்குது, அதனால அதிமுக வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு போட்டிருக்காங்க. இதனால் என்ன பிரச்சனை வரும்னா, எலெக்ஷன் நேரம் இந்த தீர்ப்பு வெளியே வந்தால் வந்து இந்த பிரச்சனை போனால் இரட்டையிலே முடக்கப்படும். கட்சி யாருக்கு சொந்தம்னு பார்ப்பாங்க. 66 எம்எல்ஏல இப்போ சில பேர் வந்து ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 62 பேர்கிட்ட இபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்கன்னா அவங்க இபிஎஸ் வந்து ஃபுல் பவரில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரம் என்ன ஆகும்னா, தேர்தல் ஆணையம் வந்து அவர் பக்கம் இப்போ வந்து செங்கோட்டையன் பக்கம் ஒரு 20 30 40 பேர் இருக்கனால செங்கோட்டையன் பக்கம் வந்து போயிட்டு அவங்க போயிட்டாங்க. செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு இபிஎஸ் வந்து டம்மி பண்ண பார்க்குற மாதிரி ஒரு செய்தி வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் செங்கோட்டையன் அதிமுக பொதுச் செயலாளரானால் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இபிஎஸ் அவர் ஓரம் கட்டப்படுவார் அல்லது கட்சியிலிருந்தே நீக்கப்படுவார். ஓபிஎஸ் இவர் பண்ண மாதிரி இப்போ செங்கோட்டையன் செய்வாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. இதுதான் இப்போ போயிட்டா இருக்குது. சரி, இதை தீர்ப்பின் விஷயம் போக போக என்ன முடிவு வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்துலாம்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.